குமரி மாவட்டம் தோவாளையை சேர்ந்தவர்தான் காட்வின் என்பவர். இவர் நாகர்கோயில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் கல்லூரி பயிலும் போது பேருந்தில் பழக்கமான பெண் ஒருவரை உயிருக்கு உயிராக காதலித்ததாகவும், அவ்வப்போது அந்த பெண்ணுக்கு செலவு செய்தது மட்டுமல்லாமல் அவர் கேட்டபோது அவ்வப்போது பணம் கொடுத்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரை மொத்தமாக இருபத்தோரு லட்சம் ரூபாய் வரை கொடுத்துள்ளதாகவும், மேலும் இருபது சவரனுக்கு மேல் நகைகளை வாங்கி கொடுத்துள்ளதாகவும் அந்த புகார் மனுவில் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் தற்போது அந்த பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு தன்னை ஏமாற்றி விட்டதாகவும், தனது புகார் மீது காவல்துறையினர் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதில் வேதனை தெரிவித்தும் இருக்கிறார். கணவருடன் வெளிநாட்டுக்கு சென்ற அந்த பெண்ணிடமிருந்து தான் இழந்த பணம் மற்றும் நகைகளை மீட்டு தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். வங்கி பரிவர்த்தனை, வாட்ஸ்அப் மெசேஜ்களையும் இந்த புகார் மனுவுடன் ஆதாரங்களாக அவர் கொடுத்து தற்போது இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்.